வணக்கம் friends, welcome to PSI solar. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது கவர்மெண்ட், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற subsidy மூலயமா சோலார் ongrid எப்படி போகிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3.3 kilowatt ongrid with subsidy 78,000 subsidy பண்ணி கொடுத்துருக்குறோம். அங்கே யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டாப் குவாலிட்டியில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். பேனல் பார்த்தீங்கன்னா பேனசோனிக் பிராண்ட்லேருந்து 540 வாட்ஸு மோனோபெர்க் ஆஃப் கட்டு வித் பைபேஷியல் பேனலோட பண்ணி கொடுத்துருக்குறோம். ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சரு கிட்டத்தட்ட ஒரு 10 அடி ஹைட்டில் ஸ்ட்ரக்சர் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். ஜிஐ ஹார்ட் டீப்பில் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏன்னா அந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் ரொம்ப கம்மி. இது வந்து தேர்ட் ஃப்ளோருங்கிறதால ஸ்பேஸும் அதிகமாக இல்லை. பக்கத்தில் ஒரு ஷெட்டு மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே பேனல் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுதான் அந்த ஷெட்டு மாதிரி. இது இல்லைன்னா ஒரு பூந்தோட்டம் மாதிரி கன்று வளர்க்குறத பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு 10 ஃபீட் ஹைட்டு ஸ்ட்ரக்சர் நல்லா ஜிஐயில் ஹார்ட் டீப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அவங்களுக்கு ஒரு 78,000 subsidy கிடைக்கும். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எப்படின்னா வந்து எங்களுக்கு subsidy பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. subsidy நம்ம தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். பட் ஆனால் என்னென்னா நீங்கள் subsidy எங்கள் பேரில் தேடினீங்கன்னா கிடைக்காது. நம்ம வேறு ஒரு பேரில் பண்ணிகிட்ருக்கோம். ஆஸ்ட்ரிக்ஸ் அப்படின்ற ஒரு பேரில் வந்து நம்ம subsidy ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது subsidy உங்களுக்கு உண்மையிலுமே ஸோ உங்களுக்கு நீடு இருந்தால் நீங்கள் போடுங்க, சோலார் போடுங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நம்ம சன்குரோ இன்வெர்ட்ரு யூஸ் பண்ணியிருக்கிறோம். கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் எல்லாமே டாப் எண்டில் கேட்டாங்க, எல்லாமே குவாலிட்டியோட பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் Sungrow 4 kilowatt inverter single phase inverter இங்கே சூஸ் பண்ணியிருக்கிறோம். பேனல் பொறுத்த வரைக்கும் 3.26 கிலோவாட், அதாவது பார்த்திங்கன்னா 540ல் 6 நம்பர் இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதுதான் அந்த டேட்டா ஷீட்டு. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது சோலாரில் subsidy வித் அந்த சப்சிடியோடையும் subsidy இல்லாமலும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரெண்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எது வேணாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து கடலூரில் பண்ணி கொடுத்துருக்கோம். கடலூர் பீச் ரோட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு சைட்டு இது. இங்கே லைட்னிங் அரெஸ்ட்டு, செப்பரேட் 3 எர்த்திங்கு, A to Z நம்ம ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரக்சரு, பேனலு, ACDP, DCDP, inverter எல்லாமே டோட்டலாக இங்கே ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஓவரால் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 190 வந்துச்சு வித்தவுட் subsidy. சப்சிடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் நீங்கள் வந்தாலே நீங்கள் சப்சிடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் நீங்கள் வாங்கணும். நீங்கள் அர்ஜென்ட்லாம் பட்டால் இந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்டில் சரி வராது. நீங்கள் 1 மந்த்தோ 2 மந்த்தோ 3 மந்த்தோ நீங்கள் subsidy வெயிட் பண்ணி வாங்க போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக சப்சிடியில் போடலாம்.
subsidy யை பொறுத்த வரைக்கும் நம்ம கையிலேருந்து கொடுக்குறது இல்லை, கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறது. அதனால் வந்து அவங்க கவர்மெண்ட்லேருந்து வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் வாங்கணும். வெயிட் பண்ணி வாங்குறதுக்கு டைம் இருக்குது, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறவங்க subsidy யில் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை மாதிரி சோலாரில் ஏதாவது ongrid, off grid, solar water pumping அதை மாதிரி எந்த ஒரு ரெக்குயர்மெண்ட் தான் எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.